ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நிம்மதியான வாழ்க்கைக்காகத்தானே நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. அதனால் உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நாளை உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. அது உனக்கு திடீர் திருப்பத்தை தரப்போகிறது. மகிழ்ச்சியில் உன் மனம் ஆனந்த வெள்ளத்தில் மிதக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. மனம் அமைதியாகிவிடும். உனக்கு நிம்மதி தரும் இந்த தூக்கம். இந்த தூக்கம் இனிய இரவான தூக்கமாக இருக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை மட்டும் சற்று யோசித்துதான் பாரேன். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா என்ன? உன் மனதில் முடியும், உன்னால் முடியும், உன்னால் மட்டும் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் உன்னால். ஆனால் ஏனோ மனதளவில் பயந்து போயிருக்கிறாய். அந்த பயத்தால் மனம் தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறிந்துவிடு. எல்லாம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய விருப்பங்கள் முதலில் நிறைவேறப் போகிறது பார். உன் இப்போதைய நேரம் கஷ்டகாலத்தின் விளிம்பை எட்டி இருந்தது. இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் உன் தாய் திரும்பவும் சொல்கிறேன் கேள். இப்போதைய நேரம் கஷ்ட காலத்தின் விளிம்பை எட்டியுள்ளாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். கடந்த காலத்தையும் இப்போதைய காலத்தையும் யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வந்து விடுவாய், முழுவதுமாக வெளியில் வந்து விடுவாய். உன்னுடைய மன தைரியம் எத்தகையது என்று எனக்குத்தான் தெரியும். அதற்கு முன்னால் எல்லாம் தூசி போன்றது, எதற்கும் பயப்படக்கூடாது. நீ நிம்மதியாக தூங்கி எழு. நாளைய விடியலில் நீ குதூகலிக்கப் போகிறாய். ஏன் தெரியுமா? உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. நாளை நடந்துவிடும். அதனால் தான் உன் விருப்பங்கள் அனைத்தும் நடைபெறப் போகிறது என்று சொன்னேன். உன் விருப்பங்கள் நிறைந்தவுடன் உனக்கு முழுவதுமாக இனி நடப்பது அனைத்தும் நல்லதாக நடக்கும் தங்கமே. உனக்கு வரும் துன்பங்களை நான் தாங்கிக் கொண்டு உனக்கு இன்பத்தை கொடுக்கப் போகிறேன். உனக்கு வெற்றிக்கு நடுவில் வாழ்வில் இடையூறாக இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான் நடந்தது. அதே நேரத்தில் மன வலிமையோடு போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து நிற்பாய். பொறுமையோடு நிதானத்தோடு கூடிய நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால் உனக்கு கிடைத்த வெற்றி என்பதை நீ முழுமையாக உணர்வாய். பொறுத்திருந்து பார்.
உனக்கு வரும் கஷ்டங்களால் அதே நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராமல் நின்றால் எல்லாம் பொடி பொடியாக மாறி உனக்கு வெற்றியாக கிடைக்கும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நடுவில் நிற்கதியாக நிற்கிறேன் என்று உணர்கிறாய். நீ நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தையே மறந்துவிடு என்று தான் சொல்கிறேன். ஒரு நிமிடம் கண்ணை மூடி மன அமைதியோடு எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை மட்டும் உனக்குள் கொண்டு வந்து பாரேன். அந்த நிமிடமே நீ நிற்கின்ற என் பிடியில்தான் உன்னை நான் உன் வாராகித்தாய் தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்வாய். எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை எப்போதும் உண்டு, என்றும் உண்டு, எந்த இடத்திலும் உண்டு. உன்னை நிச்சயமாக நான் நல்ல வழிபடுத்துவேன். இனி நீ வரும் வழிகள் எல்லாம் வெற்றிதான் இருக்கும், வெற்றி பாதையாகத்தான் இருக்கும். அதற்கு உன் வாராகித்தாய் நான் முழு பொறுப்பை தருகிறேன். உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என்று நீ கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி வருகிறேன். எனவே நீ கலக்கம் அடையக்கூடாது, திகைப்படையக்கூடாது. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏன் உனது வாழ்க்கை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் மனதை அழுத்தும் என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. அதை போய் உன் மனதில் அனுமதி அளிக்கக்கூடாது. யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்விதான் ஏக்கத்தின் ஆரம்ப கட்டம். அதனால் தான் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று சொல்கிறேன். உன்னிடத்தில் உனக்கு என்ன இல்லை? அனைத்தும் நிறைந்துள்ளது. அறிவா, திறமையா, குணமா, என்ன இல்லை? இவற்றுள் எல்லாமே உன்னிடத்தில் நிறைய இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம்? உன்னை எல்லோர் முன் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்த உள்ளத்திற்காகவா? யோசித்துப்பார். அல்லது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாயா? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்தும் பின்னரும் உன் மனம் ஏக்கங்கள் புண்ணாகி போகிறாய். என்னால் தாங்க முடியவில்லை, எதுவும் நிரந்தரம் என புரிய வைப்பதற்கு சில சில நிகழ்வுகளை நான் உன் முன்னே நிறுத்தி கொண்டிருக்கிறேன். இனிமேல் கண்மணியே உன்னிடத்தில் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கண்முன்னே போலியாக அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. பொறுத்திருந்து பார். நீயோ உன்னுடைய வாழ்க்கையில் தொழிலில் சர்க்கல்களை சந்தித்துள்ளாய், குடும்பத்தில் சர்க்கல்களை கண்டுள்ள, பல விதத்தில் சர்க்கல்களை சந்தித்துள்ளாய். போதும், நீ துன்பப்பட்டது அனைத்தும் போதும். இனி உனக்கு மிகப்பெரிய நன்மையானது உன்னை தேடி வரப்போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. உன் வாராகித்தாய் தருவதை வரப்பிரசாதமாக அன்போடு பெற்றுக்கோ. இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் இப்போது பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையை மாறச் செய்துவிட்டது. அதை சரி செய்ய உன் வாராகித்தாய் நான் உள்ளேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. மிக பெரிய உதவி உன் வீடு தேடி வரும். இனி நீ என்னிடம் வேண்டியது கிடைக்கும். நீ உயிராய் நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி பார், உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிதான். உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தரப்போகிறேன். இந்த வாராகி தாயின் வாக்கு பொய்யாகாது. என்னை நம்பினோரை கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் உனது பிரார்த்தனை அனைத்தையும் தீர்த்து வைக்க இந்த தாய் இருக்கிறேன். நீ நினைத்தது நிறைவேறும். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். நாளைய நல் விடியல் உனக்கு காத்திருக்கிறது. நாளை நல்ல விடியல் காத்திருக்கிறது. நிச்சயமாக இந்த தாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நாளை நீ நம்புவாய். நம்பிக்கையோடு இரு. என்னை நீ கையெடுத்து வணங்குவதால் உன்னை நான் கைவிடுவதே இல்லை. உனக்கான ஓர் வழியை நிச்சயமாக உருவாக்கி விடுவேன். நாளை உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால் உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். உன் இல்லத்தில் சந்தோஷம் கிடைக்கும். நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். அதுதான் உன் விருப்பம். இப்போது நல்லபடியாக தூங்கி எழு. நாளைய விடியலுக்காக காத்திரு. உன் வாராகித்தாய் என்னவெல்லாம் செய்யப்போகிறேன் என்று மட்டும் பார். நடந்ததும் எனக்கு நன்றி சொல்ல வருவாய். வரணும் தங்கமே, நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என் தாய் எனக்கு இருக்கிறாள் என்று முழுமையாக நம்புவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.